யாருக்கும் 5 பைசா வேல்யூ கிடையாது. இதுதான் நாம் செய்கிற வரம்பு மீறல். ஏன்னா யூதர்கள் வரம்பு மீறினாங்கன்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அவங்க நாசமாக போயிட்டாங்க, குரான் இப்படி சொல்லுது. கிறிஸ்தவர்கள் இப்படி போயிட்டாங்க, ஓகே நம்ம இப்படி சொல்கிறோம். நம்ம வண்டவாளம் என்னன்னு பார்க்கணும். நம்ம எங்கே வண்டவாளம்னா நம்ம வண்டவாளம் இதில் போயிருக்கு. இதுக்கு 2 ஹதீஸ் நான் சொன்னேன். ஒன்று, ஹவுலுல் கௌசரில் தண்ணி தரமாட்டேன் ஸ்க்ரீன் போட்டுருவாங்கன்னு ரசூலா சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, தண்ணி மட்டும் கிடையாது பாவா, நீ செஞ்ச அமலுக்கு கூலி கிடையாது. இதுதான் இஸ்ரார் அமல்னு சொல்வார். உங்களுடைய தொழுகைகள் மூஞ்சியில் சுருட்டி எறியப்படும். இக்காமத்தே தீனுடைய புரிதல் உங்களுக்கு இல்லை என்றால், அதற்கு வாழ்வில் உங்களுடைய பங்களிப்பு இல்லை என்றால், பொருளாதாரமாகவோ உடல் உழைப்பாகவோ கல்வியாகவோ அதற்கான கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு இல்லை என்றால், உங்களுடைய தொழுகை நீங்கள் எவ்வளோ நீளமாக கிராத் ஓதுங்க, நீங்கள் எவ்வளோ சூப்பராக அரபி உச்சரிப்பு வச்சு ஓதுங்க, காபாவில் மொதல் சஃபில் நின்று தொழுவுங்க, ஜீரோ. இது நான் சொல்லலை, முஸ்லீம் ஹதீஸ் எடுத்து பாருங்கள். புலம்புறதுன்னா என்னை திட்டாதீங்க, இந்த ஹதீஸில் இருக்குது, நீங்கள் யாரை திட்டணுமோ திட்டிக்கிங்க. இது உங்களுடைய உங்கள் முகத்தை நான் காட்டுறேன், உங்கள் கண்ணாடியை உங்கள் மூஞ்சை நான் காட்டுறேன், பார்க்க விரும்புங்க, இங்கே பாருங்கள், தப்பிச்சிருவீங்க. அங்கே போயிட்டா it's too late. அப்போ இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லா சொல்கிறேன். நிச்சயமாக மரியமின் மகன் ஈசா அல் மசீ அல்லாவின் தூதரும் மரியமுக்கு அவன் அனுப்பிய அவனுடைய கட்டளையும் ஆவார். மேலும் அல்லாவிடம் இருந்து வந்த ஒரு ரூஹும் ஆவார். அது மரியமின் கருவறையில் குழந்தையாக வடிவம் பெற்றது. எனவே நீங்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர்கள் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் 3 கடவுள் என சொல்லாதீர்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்றான், அந்த கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து அல்லாஹ் கொடுக்குறான். அப்போ ஈசா நபிங்கிறது ஒரு மாறுபட்ட படைப்பு, ஒரு நார்மல் தாய் தந்தையருக்கு பிறந்த ஒரு மனிதர் அவர் கிடையாது. இது ஒரு குழப்பம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நார்மலாக இவங்க பிறக்கலை, அப்போ அந்த குழந்தை எங்கேருந்து வந்துச்சு? குழந்தை வரணும் அப்படின்னா ஒரு ஃபேமிலி கல்யாணம் நடக்கணும், அங்கேருந்து தான் வம்சம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரும். அப்போ ஈசா நபியோடைய அம்மாவுக்கு கல்யாணம் நடக்கலை. அவங்களுக்கு நிச்சயம் பண்ணி வச்சுருந்தாங்க, யூசுஃபுங்கிற ஒரு மனிதரை வந்து நிச்சயம் பண்ணி வச்சுருந்தாங்க. கல்யாணம் இன்னும் பண்ணலை. ஆனால் இவங்க கர்ப்பமாய் குழந்தைய பெற்றாங்க. இது ஏன் நடந்தது ஒன்று, எப்படி நடந்தது ரெண்டு, எதுக்காக நடந்தது மூணு. இப்போ இந்த 3 விஷயத்துக்கு பதில் சொல்லணும். ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்காக நடந்தது. ஏன் நடந்தது அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், என்கிட்ட இருந்து புனிதமான ஆத்மாவை நான் அவருக்கு இறக்கினேன். எதுக்குன்னா, அதாவது ரெண்டு ஒரு இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கிராமவாசி ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோ, ஒரு விவசாயி.